சிறந்த பேர் அரங்கூர் அவயமெனும் கொற்றத்தை தமிழ்நாட்டினுடைய அரசாக இயக்கிக் கொண்டிருப்பவரும், இமய முதல் குமரி வரை பரந்துபட்ட உபகண்டத்தின் அனைத்து மாநிலங்களுக்கும் எம்மை பின்பற்றுக என சொல்லத்தக்க திராவிட மாடல் ஆட்சியை பரிபாலித்துக் கொண்டிருப்பவரும், கோடானு கோடி தமிழர்களின் நெஞ்சிலே திராவிட இயக்கத்தின் முத்திரையாக பதிந்திருப்பவரும்,
அவர் நடக்கணும்னா இங்கே இருக்கிற எல்லாரும் வெளில
இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில்
அவர் கால்வாய் ஸ்டார்ட் ஆகுறப்ப யாரும் உள்ளார போயிடக்கூடாதுன்னு பரிகாரம்.
மாபெரும் வெற்றியை, கடந்த தேர்தலை விட விஞ்சிய வெற்றியை தன்னந்தனியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை அமைந்திருக்கக்கூடிய வெற்றியை
ஆ நடப்பார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களும் பெறத்தக்க வெற்றியை உருவாக்கி கொடுக்க இருக்கின்ற மக்களின் பேராதரவை பெற்றிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற
இவங்க தான் கூட நடக்கிறவங்க. இவங்க போனால் தான் நடக்க முடியும்.
பெருமதிப்புக்குரிய
இவங்க.
ஆருயிர் சகோதரர் அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களே, பாசமிகு சகோதரர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவை தலைவர் ஆருயிர் சகோதரர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் உள்ளிட்ட பொருளாளர் செந்திலதிபன், துணை பொதுச் செயலாளர்கள் கே என் மணி, ஆடுதுறை முருகன்.
அகர முதல அரவியல் அவர் ஆளுகின்ற அரசியல், அகர முதல அரவியல் அவர் ஆளுகின்ற அரசியல். உயர உயர எழுகிற அவர் ஆளுமையே அரசியல், உயர உயர எழுகிற அவர் ஆளுமையே அரசியல். அதிர அதிர ஒழுகிற அவர் வாய்மையே அரசியல், உதிர உதிர உழைக்கிற அவர் ஊழியமே அரசியல். எதிரி நடுங்க புதைக்கிற அவர் வீரிய.